அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. புத்தாண்டில் கிரகங்களில் பெயர்ச்சியை பார்த்தால் சனி பெயர்ச்சி கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி கிடையாது. குரு பெயர்ச்சி ஏப்ரல் மாத இறுதியில் நிகழப்போகிறது. குரு பகவான் மேஷராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். குரு சனி ராகு கேதுவின் பயணம் பார்வைகளை பொறுத்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாருங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களின் ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். அதிக வேலை உங்களை சோர்வை ஏற்படுத்தும். வேலை விஷயத்தில் சோம்பேறியாக இருக்காதீங்கள், அதுவே உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். பாத சனி பகவான் உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் சில சங்கடங்களை தருவார். குருவின் பார்வையால் உங்களின் உடம்பிற்குள் மறைந்திருந்த நோய்கள் வெளிப்பட்டு பின்னர் குணமாகும். ஏப்ரல் மாதத்திற்கு மேல் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது. நெகட்டிவ் எண்ணங்கள் விலகி பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகரிக்கும். உல்லாச உலகம் எனக்கே சொந்தம் என்று குஷியாக பாடப்போகிறீர்கள். கும்பராசி நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களின் ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட கும்பம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சனி உங்களுக்கு ஜென்ம சனியாக பயணம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்கள். சரியான நேரத்தில் சரியாக சாப்பிடுங்கள். வேலை பளுவினால் உறக்கமின்மை, கண் கோளாறுகள் ஏற்படும்.
குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டின் மீது விழுவதால் ஆயுள் கண்டங்கள் நீங்கும், அச்சம் வேண்டாம். வாட்டி வதைத்த சளி தொந்தரவுகள் நீங்கும். இரவு நேரங்களில் காரமான உணவுகளை சாப்பிட வேண்டாம், தவிர்த்து விடுங்கள். வறுத்த கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டாம். மன அழுத்தத்தை தவிர்த்து விடுங்கள். தினசரி சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலம் உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். கண் பிரச்சனைகள் நீங்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். மீனராசி நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களின் ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம் நிறைந்த அற்புதமான ஆண்டாக அமைகிறது. உங்களின் பிரச்சனைகள் மறைந்துவிடும் என அழுத்தமும் குறையும். கடந்த காலத்தில் பெரிய நோய்கள் இருப்பது போல சங்கடப்பட்டு கொண்டு இருந்தீர்கள். குரு பகவான் பார்வையால் நோய்கள் நீங்கும் காலம் வந்துவிட்டது. தலைமேல் ராகு பயணம் செய்வதால் ஏதோ நோய் இருப்பது போலவே உணர்வீர்கள். வேலை சுமை, ஓய்வில்லாத பிசினஸ் உங்களுக்கு சோர்வை அதிகமாக்கும். பருவநிலை மாற்றத்தினால் உங்களுக்கு சளி தொந்தரவுகள் அதிகமாகும். கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். ஏழரை சனியின் சஞ்சாரமும் மூன்றாம் வீட்டில் மறையும் குருவும் சாதகமாக இல்லை. எனவே வருட மத்தியில் நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்த்து விடுங்கள். சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது அவசியம். மகா மிருத்யுஞ்சய விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது அவசியம். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்வதால் நோய் பயம் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.